வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஒண்ணு, இந்த தீபாவளி நேரத்துல மக்களுக்கு கொண்டாட்டம் இருக்கோ இல்லையோ, இந்த ஆட்சிக்கு பெருத்த கொண்டாட்டம் இருக்குது. அடுத்தது வந்து இந்த மழை வந்தது அப்படின்னா மக்கள் அவதிப்படுறாங்களோ இல்லையோ, இவங்க வந்து நாடகம் ஆடுறத தொடங்கிடுவாங்க. இப்ப நடந்து முடிஞ்ச இந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய அந்த ஃபேவரட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுல வந்து அதனுடைய சேல்ஸ் வந்து இதுவரைக்கும் யாருமே பண்ணாத ரெக்கார்டை வந்து பண்ணிருக்கிறாங்க. ஆவரேஜா ஒரு நாளைக்கு வந்து Tamil Nadu ல நூத்தி ஐம்பது கோடிக்கு தான் இவங்க வந்து சரக்கு விற்கிறது. ஒரு ஒரு நாளைக்கு ஆவரேஜா நூத்தி ஐம்பது கோடி, ஒரு நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது, ஒரு ஐயாயிரம் கடைகள் இருக்குது. ஆனா இந்த தீபாவளிக்கு அவங்க வந்து எதிர்பார்த்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறுநூறு கோடி விற்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா போன தீபாவளிக்கு ஐநூறு கோடி வித்தாங்க. சோ இந்த தீபாவளிக்கு அறுநூறு கோடி விற்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு டார்கெட்டு.
சொல்லிட்டாங்க.
ஆனா அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு வித்திருக்கிறாங்க. என்ன சாதனை பாருங்க. தமிழக மக்கள் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க. இந்த நாலரை வருஷத்துல தமிழகத்தை எங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதை தமிழக மக்கள் தான் வந்து யோசிக்கணும். நிறைய துறைகள்ல வந்து நம்ம பின்னாடி இருந்தாலும் இந்த ஒரு துறையிலயாவது நம்ம வந்து முன்னாடி இருக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெருமையை வந்து சேர்த்திருக்கிறாங்க. அதாவது தகுதியும் திறமையும் இல்லாதவங்களை ஆட்சியில வச்சா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு கிளியர் எக்ஸாம்பிள்.
இத எல்லாத்தையும் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு தான் பேர் வச்சிடுறாங்கல்ல. ஜாதியில இருந்து இன்ன எடுத்துட்டு நாங்க இரு கேக்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்குறோம். ஆஹ் நம்ம வந்து எஸ்சி எஸ்டிக்கள் இருக்கிற மாணவர்கள் விடுதிக்கு வந்து சமூக நீதி விடுதின்னு பேர் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பேர் வச்சா மட்டும் போதாது மேடம். பேர் வச்சா, அதாவது ஒரு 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 காமெடி வரல, பேர் வச்சா போதாது சோறு வைக்கணும்னு. எத்தனை இந்த ஆதி திராவிடர்களுடைய அந்த விடுதிகள் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க, அதை எவனும் பேச மாட்டேங்கிறானே.
கண்டிப்பா இந்த நாலரை வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிற தருணத்துல நேத்திக்கு வந்த செய்தி ஐம்பத்தி ஓரு சமூக நீதி விடுதிகளை க்ளோஸ் பண்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மாணவர்கள் எண்ணிக்கை கடந்த மூன்று ஆண்டுல குறைஞ்சிருக்குது. பத்துக்கும் குறைவாக மாணவர்கள் இருக்கிற விடுதிக்கு வந்து பொதுவா ஒரு இடத்துல சமைச்சு எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி கொடுத்தால் கூட அங்க மாணவர்கள் சேர்க்கை அதிகமாகல. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ஃபுட்டோட குவாலிட்டியில இருந்து அங்க மாணவர்களே இல்லாம அந்த லோக்கல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நேமை எழுதி வச்சு, இது ஒரு கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது.
இல்ல, ஹாஸ்டல்ல ஃபுட்டோட குவாலிட்டியை குறைச்சிருவாங்க.
ஹாஸ்டல்ல மாணவர்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குது, அதனால ஹாஸ்டலை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனா சாராய கடையில பாருங்க, அவன் வந்து ஒன் எயிட்டி எம்எல் வாங்குறதுக்கு காசு இல்லாம இன்னொருத்தன் வர்றதுக்காக வெயிட் பண்றான் அப்படின்றதுக்காக நைன்டி எம்எல்ல வந்து நம்ம வந்து டெட்ரா பாக்கெட் போடலாம் அப்படின்னு யோசிக்கிறான் அமைச்சர். இந்த இந்த திறமை தான் இந்த அமைச்சர்கள் இருக்கு. இல்ல எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறான் பாருங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னானுங்க, ஆஹ் பதினைஞ்சாயிரம் கோடி வந்து இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க Tamil Nadu ல அப்படின்னா, அடுத்த நாளே அவன் சொல்லிட்டான் நான் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணவே இல்லைன்னு. ஆனா நம்மளுடைய பக்கத்து மாநிலத்துல பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. இவர் என்ன பண்ணாரு, துபாய்க்கு போனாரு, சிங்கப்பூருக்கு போனாரு, ஜப்பானுக்கு போனாரு, யூரோப்புக்கு போனாரு, எல்லாமே போயிட்டு வந்துட்டு ஆறாயிரம் கோடி வருது, பத்தாயிரம் கோடி வருதுன்னு. இந்த சந்திரபாபு அவர்கள் வந்து வீட்டை விட்டே வெளியில போல,
வெளில போகல. ஆக்சுவலா அவர் எந்த கண்ட்ரிக்கும் போகல.
அந்த ஸ்டேட்லயே உட்கார்ந்துட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கூகுள் வந்திருக்கு இன்னைக்கு. இப்போ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இப்படி ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் கூகுள் வரும்போது என்ன பண்ணுவான், மத்த பெரிய கம்பெனிகள் டெஸ்லா, ஆப்பிள் இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் கம்பெனியும் என்ன பண்ணுவான், இப்போ கூகுள் அங்க போயிருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேட்ல பிசினஸ் பண்றதுக்கு எல்லா வசதியும் கொடுக்குறாங்க, சேஃபான ஸ்டேட்னு அங்கதானே போவான்.
கண்டிப்பா.
அதாவது பாத்தீங்கன்னா ஆந்திராவுடைய முதலமைச்சர் போய் ஒரு பக்கம் வாங்கிட்டு வர்றாரு, முதலமைச்சருடைய பையன் போய் ஒரு பக்கம் வந்து வாங்கிட்டு வரான். நம்மளுடைய முதலமைச்சரும் முதலமைச்சர் பையனும் என்ன பண்றான், நைட்ல உட்கார்ந்து சினிமா பார்த்துட்டு ரிவ்யூ போடுறான். இல் பகல் டைம்ல என்ன பண்றான், ரோட்ல போய் நாடகம் நடிச்சு போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போடுறான். இதை தவிர வேற என்ன பண்றாங்க இந்த கவர்மெண்ட்?
சார் என்ன பண்றாங்க? நீங்க ஏன் சார் இப்படி தப்பா பேசுறீங்க? தொல்காப்பிய பூங்கான்னு அவங்க அப்பாவுடைய எழுதின அந்த இதை வச்சு பூங்காவுக்கு வந்து ரெனோவேட் பண்ணி நேத்து வந்து அந்த வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து மறுபடி திறந்திருக்கிறாங்க. அதற்கு அவ்வளவு செலவு பண்ணிருக்கிறாங்க. பூங்காக்களுக்கு செலவு பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனால் ஆதி திராவிட மாணவ மாணவிகள் தங்கக்கூடிய விடுதிக்கு நீங்க எதுவுமே செய்யாம அங்க மூடக்கூடிய அளவுக்கு வச்சுட்டு பூங்காக்களை திறக்கிறேன், நான் வந்து கணினிமயமாக்கப்பட்ட இல்லைன்னா டெக் ஏஐயோட இருக்கக்கூடிய விஷுவல்ஸ் இருக்கக்கூடிய அவங்க அப்பா பேர் இருக்கக்கூடிய பூங்காவை திறக்கிறேன்னு இதுல காமிக்கிற அந்த அக்கறையை, உங்களுடைய குடும்பத்தோட பெயரை நிலைநிறுத்துறதற்கு காமிக்கக்கூடிய அக்கறைய நீங்க மக்கள் நலனுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்கணும்ல.
இல்ல இத மக்கள் தான் கேட்கணும். அதாவது குடும்பத்தினுடைய பேரை உன் சொந்த பணத்துல வச்சா பரவாயில்ல, மக்கள் பணத்துல வைக்கிறாங்க. தம் அதாவது தமிழக மக்கள் தான் நிறைய படிச்சிருக்கிறாங்க, தமிழகத்துலதான் உயர்கல்வி போறவங்க வந்து அதிகமா இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த இந்த நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இப்படி இதெல்லாம் உண்மையா இல்ல அவங்க சொல்லக்கூடிய அந்த டேட்டா கூட தப்பா அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு படத்தை போடுறான் மேடம், அந்த அந்த திமுகவுடைய அந்த ட்விட்டர் ஹேண்டல்ல ஒரு படத்தை போடுறான், அன்று நேற்று இன்றுன்னு, அன்று அப்படின்னு போட்டு கருணாநிதி வந்து வேஷ்டியை தூக்கின்னு தண்ணியில நிக்கிறத காமிக்கிறான்.
நேற்று அப்படின்னு போட்டு ஸ்டாலின் பேண்ட்டை நோக்கி தூக்கிட்டு தண்ணியில நிக்கிறத காமிக்கிறான். இன்று அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் தண்ணியில நிக்கிறத காமிக்கிறான். ஏண்டா ஐம்பது அறுபது வருஷமா ஒரு சாதாரண மழை நீர் வடிகால கூட செய்ய தெரியாத ஒரு ஆட்சியாளரை திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறீங்களே, Tamil Nadu மக்கள் தானே யோசிக்கணும். போடுவான்
நாளைக்கு போடுவாங்க அவங்க இன்ப நிதி அப்படின்னு போட்டு நாலாவது பிக்சரும் போடுவாங்க. அதற்கும் இந்த Chennai மக்கள் ஓட்டு போடுவாங்க. நீங்க பாருங்க, எப்போதுமே எந்த இடத்துல தோல்வி வந்தாலும் Chennai எங்களோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த Chennai தான் ஒவ்வொரு மழைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. அப்போ இதுல உணர வேண்டியவர்கள் ஆட்சியாளர்கள் இல்ல, மக்கள். அததான் நம்ம சொல்றோம்.
நிச்சயமா.
இங்க வந்து இந்த மக்கள் மழைக்கு இப்படி ஆறாங்க அப்படின்னு சொன்னா விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் போட்டுட்டோன்னு பெருமைப்படுறாரு. ஆனால் அந்த மக்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் பண்ண தாமதமாக்கி அது வைக்கிறதுக்கு ஒரு குடவுன் கூட கட்ட முடியாம மழையில நனையுது, நனைஞ்சு அது திரும்பவும் நெல்லு முளைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா
இல்ல மேடம், அத பா அத பார்க்கும்போது நமக்கே அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு விவசாயியும் அந்த நெல்லை வளர்றதுக்கு தொண்ணூறு நாள் நூறு நாள் அதோடயே இருக்கிறான். காலையில இருந்து சாயந்தரம் வரையும் குடும்ப குடும்பத்தை விட்டுட்டு விடிய காலையில போறான், சாயந்தரம் வரையும் அங்க இருப்பான். அதையே பார்த்து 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 பார்த்துதான் அவனுடைய வாழ்க்கையே போகுது. அவன் ஏன் அந்த வாழ்க்கையை வாழ்றான்னா நம்மளுக்கு சோறு போடுறதுக்கு. அவன் சோத்துல கை வைக்கலன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து வயிறு நிறையாது. அதுதான் பண்றான். நூறு நாள் தொண்ணூறு நாள் விளைச்சு எடுத்துட்டு வந்து அதை போட்டு அதை பாதுகாக்கிற இடம் இல்ல. அப்படியே அதெல்லாம் முளைச்சு பாத்தீங்கன்னா பச்சை பச்சையா, அதாவது நாத்து வர்ற மாதிரி வருது. இவன் கொள்முதல் பண்ணி லாரியில ஏத்தி வச்சிருக்கிறதுலயும் அதே மாதிரி வருது. இதை பார்க்க மாட்டாங்க இந்த கவர்மெண்ட்.
ஆஹ்
நூத்தி எண்பது கோடி அவங்க அப்பன் பேருக்கு பேனா வைக்கிறேன், நாங்க எழுதாத ஒரு பேனாவை எடுத்துட்டு போய் கடல்ல வைக்கிறதுக்கு நூத்தி எண்பது கோடி அவன் செலவு பண்றான். ஏன் இந்த விவசாயிக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துலயும் கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு குடோன் கட்ட முடியாதா இவங்களால? யோசிக்க மாட்டாங்களா இந்த தமிழக மக்கள்? நாலரை வருஷமா எந்த ஒரு ப்ராஜெக்டையும் இவனுங்க போய் பார்த்ததே கிடையாது. தனி விமானம் எடுத்துட்டு ஒருத்தன் துபாய்க்கு போயிடுவான். தனி விமானம் எடுத்துட்டு அப்பா வந்து ஜப்பானுக்கும் அமெரிக்காக்கும் போயிட்டு அங்க போய் சைக்கிள் ஓட்டுவாரு. மழை வர்றதுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி விதவிதமா ட்ரெஸ்ஸை போட்டுன்னு ரோடு ரோடா போய் பணம் எடுக்கிறானுங்க. பணம் எடுக்கும் போது என்ன பண்றானுங்க, ஒரு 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 கிண்ணத்துல ஒரு சோத்து மூட்டையை கொடுத்துடுறானுங்க, எதையாவது ஒண்ணு கொடுத்துறானுங்க. இதை வாங்கி மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க. என்னைக்கு இந்த மக்கள் இதை பத்தி யோசிக்கிறானோ அது வரைக்கும் Tamil Nadu உருப்புறதுக்கான வாய்ப்பே இல்லை.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குதுங்கிறதுக்காகவே, ஆனா அதை அதை தேர்ந்தெடுக்க வேண்டிய தமிழகத்துல நிறைய பேரை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது இதற்கு முன்னாடி இருந்த விவசாயிகளுடைய எண்ணிக்கையில இருந்து இப்ப அந்த விவசாயிகளுடைய எண்ணிக்கை, பலன் பெறும் விவசாயிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அரசியல் வந்து முடைநாற்றம் எடுத்து போய் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அது வறட்சி வந்தாலும் சரி, இல்ல மழை வந்தாலும் சரி, நிவாரணம் கொடுக்கறதுக்காக பயிர் காப்பீட்டு திட்டம்னு ஒண்ணு குடுக்குறாங்க.
அந்த காப்பீட்டு திட்டத்துல மழை வர்ற அன்னைக்கு கூட அனௌன்ஸ் பண்றான், இது வரைக்கும் யாரும் சேரலன்னா உடனே சேர்ந்துருங்க, ஏன்னா மழை இவ்வளவு இருக்குது, நம்ம பயிர் நாசமாகக்கூடிய சூழல் இருக்குன்னு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியா பட்ஜெட் போடுதா சேர்த்து பட்ஜெட் போடுதான்றது முக்கியம் இல்ல, மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்றது முக்கியம். அவங்க வந்து அன் அப்பப்ப உடனுக்குடனாக அந்த அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ இந்த விவசாயிகள் அவங்களுடைய அந்த விலை நிர்ணயம் பண்றதுல ஆண்டுக்காண்டு உயர்த்திக்கிட்டே இருக்கிறது இவங்கதான். பருப்பை இந்த வருஷம் சொல்லியிருக்காங்க, மொத்த பருப்பையும் நாங்களே வாங்கி குடுக்கறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த விலையை வைக்கிறதுக்காக. இவ்வளவு தூரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் ஒரு நாடக அரசாகவே நாங்க தொடர்ந்து இருப்போம் அப்படின்னு சொன்னா என்ன கேவலமான ஒரு யுக்தி இது. ஆனால் இந்த இதையும் மக்கள் வந்து ஆதரிச்சுதானே அவங்கள உள்ள மேல உட்காத்தி வைக்கிறாங்க.
இல்ல, அதாவது மக்கள் நலன்ல வந்து அக்கறை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம்னு வச்சுக்கோங்களேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் இருக்கா, எந்த கவர்மெண்ட்ல யார் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய தேவை வந்து எதுக்கு மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்தாங்க, மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத யோசிக்கணும். அதை தான் பக்கத்து ஸ்டேட்ல ஆந்திரால பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார் ஆந்திரால மட்டும் ஏன் சார் சொல்றீங்க?
அவங்களும் தான்
கேரளால சார், அதாவது தேசிய கல்விக் கொள்கையை அக்செப்ட் பண்ணது கேரளா. ஆனா பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்கல. இவங்க போய் கண்டினியூஸா கேக்குறாங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பி எம் ஸ்ரீ திட்டம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், மாணவர்கள் ஆராய்ச்சி லெவல்லையும் மத்தபடி ஒரு பெரிய டெக்னிக்கல் லெவல்ல வரதுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும், அந்த ஏழை மக்களுக்கு ஒரு ஹாஸ்டலோடு சேர்ந்தக்கூடிய கல்வியை கொடுக்கும்னு சொன்ன உடனே நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்டோட அவங்க எம்ஓயு போட்டுட்டாங்க. பதினையாயிரம் கோடி ரூபாயை கேரள அரசு பெறுகிறது. நீங்க பாத்திருப்பீங்க, கேரளால இது வரைக்கும் ஒரு எம்பி கூட இங்க இருந்து போனதில்லை. முதல் முதல்ல இப்பதான் போயிருக்கிறாங்க. எப்பொழுதும் அங்க அசம்பிளில நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காங்கிரஸ் இல்லைன்னா கம்யூனிஸ்ட் தான் மாத்தி மாத்தி வருவாங்க. ஆனால் நீட்டாக இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், யூஜிசியோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தெரியும் அரசியல் அப்படிங்கிறது வேற, கல்வி மக்களுடைய முன்னேற்றம்ங்கிறது வேற, எதுல காம்ப்ரமைஸ் ஆகணும் எதுல காம்ப்ரமைஸ் ஆக கூடாதுன்றது அவங்களுக்கு தெரியுது.
வேற.
அதனாலதான் இன்னைக்கும் உண்மையிலேயே கல்வியில் சிறந்த மாநிலமாக கேரளா திகழ்ந்துகிட்டு இருக்கு.
அதாவது நீங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க, உண்மையிலேயே கல்வியில் சிறந்த மாநிலம். அது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா நான் பிராக்டிக்கலாவே பார்த்திருக்கேன். அதாவது இவனுங்க வந்து சும்மானா நம்பரை சொல்லி தமிழக மக்களை ஏமாத்தி ஏமாத்தி முட்டாளாக்கி இன்னைக்கு இருக்கிற ஸ்கூலை க்ளோஸ் பண்ணி, ஹாஸ்டலை க்ளோஸ் பண்ணி, சாராய கடையை வந்து ஓபன் பண்ணி மாணவர்களை வந்து சாராய கடையில போய் நிறுத்திருக்காங்க. ஆனா கேரளால அங்க இருக்கிற மாணவர்கள் பாத்தீங்கன்னா மூன்று மொழி படிக்கிறாங்க மேடம். எல்லாருமே மூணு மொழி படிக்கிறாங்க. அவனுடைய தாய்மொழியை படிக்கிறான், இங்கிலீஷை படிக்கிறான், ஒரு நேஷனல் லாங்குவேஜான ஹிந்தியை படிக்கிறான், இல்ல வேற ஒரு லாங்குவேஜை பேசுறான்.
நிறைய பேரு அதாவது பாத்தீங்க அப்படின்னா இது நிறைய வெளிநாட்டுல குறிப்பா கல்ஃப்ல இருக்கக்கூடிய தமிழ் சேர்ந்த அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து இது தெரியும். ஏன்னா அந்த கேரளால இருந்து வர்ற பசங்க பாத்தீங்கன்னா ஈஸியா எல்லா லாங்குவேஜும் படிச்சுட்டு போயிடுவானுங்க. நம்ம Tamil Nadu ல இருந்து வரக்கூடிய பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆங்கிலம் படிச்சிருவான், மத்த லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவான். அந்த மத்த லாங்குவேஜ அந்த பேரண்ட்ஸாலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களும் ஸ்கூல்ல படிக்கல. ஆனா கேரளால இருந்து வர்ற ஸ்டூடெண்டோட அம்மா அப்பா பாத்தீங்கன்னா அவங்க ஸ்கூல்ல அந்த லாங்குவேஜ படிச்சிருப்பாங்க, ஈஸியா சொல்லி கொடுத்துருவாங்க. அதான், அதாவது உண்மையிலேயே கல்வியில் சிறந்த மாநிலம் அப்படின்னு நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா அதனாலதான் அவன் வந்து என்னதான் மத்திய அரசாங்கத்தோட அவனுக்கு வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்தாலும் கல்வி அப்படின்னு வரும்போது மக்களுக்கு நல்லது செய்தா, மாணவர்களுக்கு நல்லது செய்தா அப்படின்னா உடனே இறங்கி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கு அலாட் பண்ணக்கூடிய அந்த ஃபண்டை எடுக்கிறான், யூஸ் பண்றான். ஏன்னா அது மக்கள் நலன்ல பார்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இவனுங்க யாரு? சுயநலம் பார்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இதை யார் யோசிக்கணும்? மக்கள் தான் யோசிக்கணும்.
தமிழகத்துல தமிழ் எங்கள் மூச்சு உயிர் மூச்சுன்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு தமிழ்ல படிக்காம அவர்களுடைய மதர் டங்ல மட்டுமே படிச்சு வர்றதுக்கு எக்ஸம்ஷன் இருக்குது. ஆனால் கேரளால மூன்று மொழி இருக்கிறதுனால அவர்கள் அவர்களுடைய சிறுபான்மை மொழியையும் படிப்பதற்குரிய வாய்ப்பு இருக்குது. அந்த கேரள மாநிலத்தினுடைய மொழியான மலையாளத்தையும் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கட்டாயம் இருக்கு. அப்போ அவனுக்கு அவனோட தாய்மொழி கிடைக்குது, அவன் எந்த மாநிலத்துல இருக்கானோ அந்த மாநிலத்துடைய மொழி கிடைக்குது, பொதுவான மொழியான ஆங்கிலம் கிடைக்குது. இதுதான் ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கும். நீங்க எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, அஹ் ஏன் இங்க இருங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலையா, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலையான்னு. நான் சொல்றேன், இவங்களுக்கு தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா ஒரு அறிக்கை ரெடி பண்ணட்டும். இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போன மாணவர்கள் எத்தனை பேரு அரசு பள்ளிகள்ல படிச்சுட்டு வெளியில போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணட்டும்.
இல்ல இல்ல இவனுங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறாங்க, அதுக்கு திராவிட மாடல் தான் காரணம். ஏன் சுந்தர் பிச்சை இன்னைக்கு கூகுள்ல வந்து இருக்கிறாரு, அதுனா அவருக்கு திராவிட மாடல் தான் காரணம்னு சொல்றான்ல.
உம்
வெளிநாட்டு போய் படிச்சவனை வெளிநாட்டுல போய் படிக்க வச்ச அந்த பேரண்ட்ஸ என்னைக்காவது வந்து கூப்பிட்டு பேச சொல்லுங்க, அப்ப சொல்லுவாங்க. கூட்டு வருவானுங்க வெளிநாட்டுல இருந்தும் பாத்தீங்கன்னா அந்த திமுக காரன். ஏன்னா இன்னைக்கு படி இன்னைக்கு இருக்கிற எல்லா எம்எல்ஏ எம்பியோட பசங்க பேரன் எல்லாம் வெளிநாட்டுலதான் படிக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் Tamil Nadu ல படிச்சா அவன் உருப்பிட மாட்டான் அப்படின்னு. நடிகர் நடிகைகளே அவனு
கனிமொழி அக்கா வெட்கம் இல்லாம சொல்றாங்களே, என்னுடைய சன் சிங்கப்பூர் சிட்டிசன்னு சொன்ன வீடியோ நம்ம கிட்ட இருக்குதானே.
<laughs>
என் பையன் எங்க போயிருக்கான், அவன் வந்து யூகேக்கு படிக்க போயிருக்கான்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் பேசுற ஆராசாவோட பிள்ளை எங்க படிக்குதுன்னு நமக்கு தெரியும். இவங்க இவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல செட்டில் ஆவாங்க. ஆனா இவங்க வந்து இங்க உங்களுக்கு போஸ்டர் ஒட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் ஆட்களை தயார் பண்ணுவாங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசோட உண்மையான முகம்ன்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய கையில இருக்கக்கூடிய ஓட்டு தான் அவர்களுடைய பிள்ளைகளோட தலையெழுத்தை மாத்தக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய வாழ்நாள் காலம் முடிஞ்சு போயிருச்சு. இனிமேல் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய கை விரல்ல இருக்குன்றத நம்ம மறந்துடக்கூடாது. நம்மளுடைய மக்களை ஒரு உணர்ச்சி பூர்வமாக இல்ல யோசிக்க விடாத ஒரு தன்மையாக நாம இன்னைக்கு உருவாக்கி இருக்கோம் அப்படின்னா அதற்கு அதற்கும் அதற்கு மட்டும் இல்ல அதற்கும் இந்த திராவிட மாடல் தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல அறுபது வருஷத்துக்கு மேல ஆண்டவங்க இவங்கதான்றத மறந்துடக்கூடாது. அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை நாம உருவாக்கி இருக்கோம், யாரு படிச்சவன், யாரு பண்பானவன், யாரு நம்மளுடைய தலைவன்னு கூட யோசிக்க முடியாம இங்க அதாவது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அந்த பிம்பத்தின் மூலமாக உயர்வா காமிச்சு அதன் மூலமாக நம்மள வந்து நம்ம கிட்ட மக்களை தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கிறவன் பின்னாடி இந்த சமூகம் போகக்கூடிய அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய கல்வியோ இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையையோ நம்ம மாத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதற்கு இவங்க தான் பொறுப்பெடுக்கணும்.
இல்ல நிச்சயமா இவங்க வந்து அந்த மக்களுடைய மனநிலைய வந்து நல்லா அனலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த திராவிடம் அப்படின்றத தவிர வேற எவனுமே வர்றதில்லை. ஏன்னா நீங்க சொன்னீங்க, அதாவது கேரளாவுடைய கல்வி தகுதியை பத்தி அவங்க என்ன மாதிரி எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனா Tamil Nadu ல என்ன பண்றான் பாருங்க, சோறு போட்டா போதும், மத்தியானம் மட்டும் போட்டுட்டு இருந்தியா காலையிலயும் போட்டுரு, அவன் படிக்கிறானா படிக்கலையா இல்ல சோத்தை போட்டுடு, சோ that பிரச்சனை வராது. அதையே தான் பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் மழை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றானுங்க, ரோட்ல போய் டிராமா நடத்துறது, எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லிடுறது, டேய் என்ன நடந்தாலும் சரிடா சோத்தை மட்டும் போட்டுரு இந்த ஜனங்களுக்கு, ஒரே ஒரு பெட்ஷீட்டை மட்டும் வாங்கி கொடுத்துரு இந்த ஜனங்களுக்கு, அங்கங்க போய் நில்லுங்கடா. இன்னைக்கு கூட்டம் போட்டு சொல்றாங்க, அப்பாவும் மகனும் வந்து போட்டி போட்டு சொல்றாங்க.
சார் நான் ஒரு ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? நான் ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா? இந்த மழை காலத்துல ஒரு முறை நான் வந்து இந்த மக்கள்லாம் தங்கி இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. அப்போ அவங்க சொல்றாங்க, நிறைய சமூக நலன் சார்ந்த அமைப்புகள் வருதுங்க, எங்களுக்கு சோத்தை கொண்டு வந்து குடுக்குறாங்க, ஆனால் சாப்பிட்டோம்னா நாங்க போற டாய்லெட்டுக்கு எங்களுக்கு வசதி இல்லையே, அதுக்கு நாங்க என்ன பண்றது? நாங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல டாய்லெட் இல்ல, டாய்லெட் இருந்தா அதுல தண்ணி இல்ல, அது சுகாதாரமானதாகவே இல்ல, நாங்க அதற்கு என்ன பண்ணுவோம்? நீ சாப்பாடு குடுக்குற, சாப்பிட்ட உடனே டைஜஸ்ட் ஆகி போற டாய்லெட் எனக்கு இல்லையே, நான் இந்த மழை காலத்துல என்ன பண்ணுவேன்னு கேக்குறாங்க சார்.
இல்ல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். இதே கேக்குற அந்த மக்கள் தானே மேடம் போய் ஓட்டு போடுறானுங்க. தின்ன உடனே வயிறு நிறைஞ்ச உடனே எவனா மைக்க நீட்டினான்னா ஐயோ இந்த மாதிரி ஒரு ஆட்சியை நாங்க பார்த்ததே இல்ல, கலைஞர் ஐயா மாதிரியே செய்யறாரு இவரு, ஸ்டாலின் ஐயா மாதிரியே செய்யறாரு உதயநிதியோன்னு புகழ்றானுங்கல்ல. தின்ன உடனே வயிற்றுக்கு போன உடனே யோசிச்சிடறான், அப்புறம் கீழே போறது எங்கன்றது தெரியல, அதுக்குள்ளேயே ஓட்டு போட்டு வந்துடுறான்ல.
தின்னுட்டு இப்ப புகழ்ந்துட்டு ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குய்யோ முய்யோன்னு கத்துனா என்ன நடக்கும்? அதத்தான் சொல்றோம். அதுக்குதான் நம்ம வந்து இவ்வளவு டைம் எடுத்து ஒவ்வொரு வாரமும் கத்துறோம், சொல்றோம். ஓகே, தப்பு பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறமாவது பண்ணாதீங்க. நீங்க நல்லா சொன்னீங்க, அதாவது நம்மளுடைய வாழ்க்கை காலம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததியினர் அதை யோசிச்சாங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ அவங்களுடைய பையனோ இல்ல பேர குழந்தைகளோ நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துல வாழணும் அப்படின்னா நிச்சயமா இந்த மக்கள் மனதுல ஒரு மாற்றம் வரணும். வரக்கூடிய தேர்தல்லையாவது யோசிங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், இவனுக்கு ஓட்டு போடு அவனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லல. எவன் நடிக்கிறானோ எவன் உன்னை ஏமாத்துறானோ அவனுக்கு ஓட்டு போடாத. நீ இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டல, முன்னாடி அந்த எம்எல்ஏ உனக்கு என்ன பண்ணா, நீ ஓட்டு போடும்போது அவன் என்ன நிலைமையில இருந்தா, இன்னைக்கு அவன் என்ன நிலைமையில இருக்கான், அவன் குடும்பம் எப்படி இருக்கா, அவன் பசங்க எப்படி இருக்குது, பைக் வச்சிருந்தானா அவன் பையன், அவன் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன கார் வச்சிருக்கான், அந்த காசு எங்கிருந்து வந்திருக்கு.
நீங்க ஏன் எம்எல்ஏ வரைக்கும் போறீங்க? உன் பகுதியில இருக்கிற கவுன்சிலர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கான்னு நீங்க பாருங்க. அதை வச்சு தெரியும் அவர் நேர்மையானவங்களா இருந்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. சார், இதுதான் நாம தொடர்ந்து இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நம்மளுடைய வேலை வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, தொடர்ந்து களத்துல இருந்து எது சரின்றதை பார்த்து பார்த்து அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உங்க வீட்டு பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் எது நல்லதோ எதை செய்கிறோமோ அதுதான் இந்த சமூகம் கண்டிப்பாக செய்தால் அந்த பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வர முடியுங்கிறத உணர்ந்து நாம வந்து அந்த பிள்ளைகளுடைய ஒரு பெரியம்மா பெரியப்பா மாதிரி இல்ல ஒரு அத்தை மாதிரி ஒரு மாமா மாதிரி ஒரு குடும்பத்தினுடைய ஒரு நபராக அடுத்த சமூகம் எப்படி இருக்கணும், அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்ன்றத நினைச்சு நாம பேசுறோம். இந்த உணர்வு அவரவர்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கணும். அதை அவங்க யோசிச்சு பார்க்கணும். நாம இன்னைக்கு போடுற ஓட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துல நம் பிள்ளைகளின் வாழ்நாளை மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து இப்பத்துல இருந்தே நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல அவர்களுடைய மனதை மாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்க நடக்கும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க வந்து முடிச்சுட்டு, ஏன்னா நீங்க போன வருஷம் மழையப்ப பாத்திருப்பீங்க, மேயர் அக்கா சொல்லுவாங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ், நேரு சொல்லுவாரு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ், ஸ்டாலின் சொல்லுவாரு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ், இன்னொருத்தர் சொல்லுவாரு நாங்க நூறு சதவிகிதம் எல்லாம் முடிச்சுட்டோம், இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் எங்களால தாங்க இங்க வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கு நாங்க வந்து மழை நீர் வடிகாலை ஏற்படுத்திட்டோம்னு. ஆனா நேத்திக்கு பெஞ்ச மழையில நமக்கு தெரியும் தமிழ் இன்னைக்கு Chennai எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உண்மையை அந்த இடத்துல பாதிக்கப்படுற மக்கள் தான் உணரணும். மழை வந்து விடிஞ்சு போய் உங்களுக்கு தண்ணி வடிஞ்சா உங்களுடைய மனநிலை மாறினதுதான் இதற்கு தொடர்ந்து இதே நிலை நீடிப்பதற்கு காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில இருக்கக்கூடிய நீங்க போடுற ஓட்டுல இருக்கு, அதை நீங்க யோசிக்கணும்னு சொல்றேன் சார்.
நிச்சயமா யோசிச்சு செயல்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்னதுபடி கடந்த ஒரு நாலு வருஷமா பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன பர்சன்டேஜ் எல்லாம் கூட்டினீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பர்சன்டேஜுக்கு மேல போயிடும்.
<laughs>
ஐயாயிரம் கோடியை ஏற்கனவே எடுத்துட்டு போய் போட்டுட்டாங்க. சோ இப்ப என்ன சொல்லுவாங்க, நாங்க எல்லாம் முடிச்சிட்டோம், அந்த கடைசியா அந்த தண்ணி போய் கடல்ல கடக்கிற இடத்த மட்டும் தான் நாங்க பண்ணல. ஏன்னா எடா எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் கடக்க அது போய் சேரல அப்படின்னா அதுக்கு என்ன பிரயோஜனம்? சுத்தி மீறி எங்க வரும் தண்ணி? உள்ள போய் கலக்கலன்னா உள்ளதானே வரும், சிட்டிக்குள்ளதானே வரும். சோ இதை வந்து மக்கள் தான் யோசிக்கணும். உடனே எவனோ வரான், ஒரு பொட்டலம் சோத்தை கொடுக்குறான், ஒரு பெட்ஷீட்டை கொடுக்குறான், ரெண்டு பாயை கொடுக்குறான், இல்ல எங்கேயாவது ஒரு ஸ்கூல்லயோ கோயில்லயோ ஒரு பத்து நாள் தங்க வைக்கிறான், அதை குடுக்குறான் பாருங்க, அது கூட உங்க பணம் தான். அதையும் யோசிக்கணும். அவன் அவன் அப்பா வீட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து குடுக்கறது இல்ல. அங்க இருக்கிறவன அவனோட கட்சிக்காரன் அவன் அடிச்ச பணத்துல இருந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ கொடுக்குறான், அதுவும் நம்ம பணம் தான். இதெல்லாம் யோசிக்கணும். நிச்சயமா வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து யோசித்து ஒரு சிந்தித்து சிறப்பான ஒரு செயலை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.